DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ரஷ்யா உக்ரைன் இடையேயான போரை முடிவுக்கு கொண்டுவரும் அமைதி ஒப்பந்தம் மிக விரைவில், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம்பிக்கை. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்க திட்டம் எதிர்கால ஒப்பந்தங்களுக்கு அடிப்படையாக அமையும், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் நம்பிக்கை. டிசம்பர் 4ஆம் தேதி இந்தியா வருகிறார் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின். பிரதமர் நரேந்திர மோடியுடன் இருதரப்பு நட்புறவை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனை. டிட்வா புயல் தாக்கத்தால் இலங்கையில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. மழை வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி ஆழ்ந்த இரங்கல். டிட்வா புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கையின் கீழ் 12 டன் நிவாரணப் பொருட்களை வழங்கியது இந்தியா. சீனாவுடனான அமெரிக்காவின் உறவு மிகவும் வலுவானது. அதிபர் ஜி ஜின்பிங் உடனான தொலைபேசி அழைப்புக்கு பின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிக்கை. தென்னாப்பிரிக்காவில் நடக்கும் மனித உரிமை மீறல்களே G20 உச்சிமாநாட்டில் அமெரிக்கா பங்கேற்காததற்கான முக்கிய காரணம், அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விளக்கம். கினியா பிசாவ் நாட்டில் இராணுவ புரட்சி, அதிரடியாக அதிபரை கைது செய்தனர் இராணுவத்தினர். எத்தியோப்பிய எரிமலை வெடிப்பால் காற்றில் பரவும் சாம்பல், சில விமான சேவைகள் ரத்து. ஹாங்காங் குடியிருப்பு வளாகத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்து, உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. பாகிஸ்தானில் பெஷாவர் நகரில் துணை இராணுவ தலைமையகம் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல், இருதரப்பிலும் கடும் துப்பாக்கிச் சண்டை. மகளிர் உலகக்கோப்பை கபடி போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றது இந்தியா. பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து. அமெரிக்க உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்கா கூறியுள்ளது. ஜெனீவாவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோ உக்ரைன் பிரதிநிதி குழுவுடன் கலந்துரையாடினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ரூபியோ, 28 அம்சங்களை கொண்ட அமைதி திட்டத்தில் தீர்க்கப்படாத பிரச்சினைகள் கணிசமாக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் உக்ரைனுக்கான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் போன்ற பல முக்கிய விவகாரங்களில் இன்னும் முடிவெடுக்க வேண்டியிருப்பதாகவும் தெரிவித்தார். புதிய வரைவு உக்ரைனின் ஆயுதப்படைகளுக்கு வரம்பு விதிப்பது மற்றும் சில பிரதேசங்களை தியாகம் செய்வது போன்ற முன்மொழிவுகளுக்கு எதிராக திருத்தங்களை கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் அமைதி திட்டம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உக்ரைன் ரஷ்யா இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வரும் அமைதி ஒப்பந்தம் மிக விரைவில் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற வருடாந்திர வான்கோழி மன்னிப்பு விழாவை தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், அமெரிக்கா முன்மொழிந்த அமைதி திட்டத்தை இரு நாடுகளும் தீவிரமாக பரிசீலித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவித்தார். மேலும் விரைவில் அமைதி ஒப்பந்தம் ஏற்படும் என்றும் கூறினார்.
Gobble, I just want to tell you this, very important. You are hereby unconditionally pardoned.
Ukraine போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்க திட்டம் எதிர்கால ஒப்பந்தங்களுக்கு அடிப்படையாக அமையும் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். கிர்கிஸ்தானுக்கு பயணம் மேற்கொண்ட போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார். அடுத்த வார தொடக்கத்தில் மாஸ்கோவில் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் தலைமையிலான அமெரிக்க குழுவுடன் பேச்சு நடத்த உள்ளதாகவும் கூறினார். மாஸ்கோவால் உரிமை கோரப்பட்ட பிரதேசத்திலிருந்து உக்ரைனின் துருப்புகள் விலகினால் மட்டுமே ரஷ்யா போரை நிறுத்தும் என்றும் புட்டின் திட்டவட்டமாக தெரிவித்தார். உக்ரைனின் ஒரு பகுதியாக இருந்த பகுதிகளில் சுமார் 20% ரஷ்யா தற்போது ஆக்கிரமித்துள்ளது. ரஷ்யா ராணுவ செயற்கைக்கோள்களின் தொகுப்பை இலகுரக ஏவுகணை வாகனம் மூலம் வெற்றிகரமாக விண்ணில் ஏவியுள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டு அரசு நடத்தும் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி, இந்த ராணுவ செயற்கைக்கோள்கள் உலகின் வடக்கு திசையில் உள்ள ஆர்காங்கெல்ஸ் விண்வெளி தளமான பிளெசட் காஸ்மோட்ரோமில் இருந்து ஏவப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை விண்வெளி படைகளின் போர் குழுவினரால் பாதுகாப்பு அமைச்சகத்தின் நலன்களுக்காக மட்டுமே மேற்கொள்ளப்பட்டது என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்தியா ரஷ்யா வருடாந்திர உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் 2 நாள் பயணமாக டிசம்பர் 4ஆம் தேதி இந்தியா வருகை புரிகிறார். இது தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அரசுமுறை பயணமாக 23வது இந்தியா ரஷ்யா ஆண்டு உச்சி மாநாட்டில் பங்கேற்க வருகை புரிகிறார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயணத்தின் போது அதிபர் புட்டின் பிரதமர் நரேந்திர மோடியுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். ரஷ்ய அதிபர் புட்டினை வரவேற்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவருக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் விருந்தளிக்கிறார். இந்த அரசுமுறை பயணம் இருதரப்பு உறவுகளில் நிலவும் முன்னேற்றத்தை மதிப்பீடு செய்யவும் சிறப்பான இருதரப்பு கொள்கை கூட்டாண்மை உத்திகளை வலுப்படுத்தும் நோக்கிலும் அமைந்திருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் காரணமாக இலங்கையில் பெய்த கனமழை மற்றும் நிலச்சரிவு சார்ந்த விபத்துகளில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இலங்கைக்கு அருகே உருவான டிட்வா புயல் தாக்கத்தால் அந்நாட்டின் பல்வேறு மாகாணங்களிலும் கனமழை கொட்டி தீர்த்தது. மழையால் பல்வேறு பகுதிகளிலும் வெள்ளம் ஏற்பட்டதோடு நிலச்சரிவும் ஏற்பட்டதால் ஏராளமான வீடுகள் மற்றும் கட்டடங்கள் இடிந்து விழுந்தன.
மழை வெள்ளம் தொடர்பான சம்பவங்களில் இதுவரை 153 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 191 பேரை காணவில்லை என்றும் இலங்கை பேரிடர் மேலாண்மை மைய அதிகாரிகள் தெரிவித்தனர். 78,000க்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு தற்காலிக மையங்களில் தங்க வைக்கப்பட்டனர். பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஒரு வாரமாக பெய்த தொடர் மழையால் 200க்கும் மேற்பட்ட வீடுகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. இதனால் வீடுகளை இழந்து தவிப்போரும் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தற்போது டிட்வா புயல் சென்னைக்கு அருகே நகர்ந்துள்ளதால் இலங்கையில் மழையின் தாக்கம் குறைந்துள்ளதாகவும் ராணுவம் உள்ளிட்ட மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டிருப்பதாகவும் இலங்கை அதிகாரிகள் தெரிவித்தனர். இலங்கையில் மழை வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் விரைவில் மீண்டு வர பிரார்த்திப்பதாக கூறியுள்ளார். இந்த இக்கட்டான தருணத்தில் அண்டை நாடுகளுக்கு உதவும் வகையில் உடனடியாக நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்க உத்தரவிட்டிருப்பதாகவும் அவரது சமூக வலைதள பதிவில் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கையின் கீழ் இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை இந்தியா வழங்கியிருப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். டிட்வா புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானம் கொழும்பு விமான நிலையத்தை சென்றடைந்தது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் உட்பட 12 டன் மதிப்புடைய அவசரகால உதவிப் பொருட்களை இலங்கைக்கு இந்தியா வழங்கியுள்ளது. இந்த பொருட்களை இலங்கை விமானப்படை அதிகாரிகள் மற்றும் இந்தியா தூதரக அதிகாரிகள் பெற்றுக்கொண்டனர். முன்னதாக இலங்கையில் புயல் பாதிப்பால் உயிரிழந்த குடும்பங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்திருந்தார். அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை அடிப்படையின் கீழ் இலங்கைக்கு உதவி வழங்குவதை அவர் உறுதிப்படுத்தினார். இந்நிலையில் தமது எக்ஸ் வலைதள பதிவில் பதிவிட்டுள்ள ஜெய்சங்கர், புயலால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு கூடாரங்கள், தார்பாய்கள், போர்வைகள், உணவுப் பொருட்கள், சுகாதார பொருட்கள் உட்பட 12 டன் மதிப்புடைய நிவாரண உதவிப் பொருட்களுடன் விமானப்படையின் விமானம் கொழும்பு சென்றடைந்ததாக கூறியுள்ளார். சீனாவுடனான அமெரிக்காவின் உறவு மிகவும் வலுவானது என்று அந்நாட்டு அதிபர் ஜி ஜின்பிங் உடனான தொலைபேசி அழைப்புக்கு பின் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இரு நாட்டின் சிறந்த விவசாயிகளுக்காக தாங்கள் ஒரு நல்ல மிக முக்கியமான ஒப்பந்தத்தை செய்துள்ளதாக கூறியுள்ளார். தைவானுக்கு எதிராக சீனா நடவடிக்கை எடுத்தால் ஜப்பானின் ராணுவம் தலையிடும் என்று ஜப்பான் பிரதமர் சனி தகைச்சி சமீபத்தில் கூறியதைத் தொடர்ந்து இந்த உரையாடல் நடந்துள்ளது. அதே நேரத்தில் ஜப்பான் அமெரிக்காவின் நட்பு நாடு என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா வந்த ஆப்கானிஸ்தான் தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் அல்ஹாஜ் நூருதீன் அசிசி மத்திய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயலை சந்தித்து இருதரப்பு வர்த்தக உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்.
கடந்த 19ஆம் தேதி முதல் அசிசி தலைமையில் ஆப்கன் வர்த்தக குழு இந்தியாவில் பயணம் மேற்கொண்டுள்ளது. முன்னதாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்த அசிசி இருதரப்பு உறவுகள் குறித்து விவாதித்தார். இதைத் தொடர்ந்து பியூஷ் கோயலை சந்தித்த அவர் இந்தியா ஆப்கன் இடையே வர்த்தகம், சந்தைப்படுத்துதல், திறன் மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு துறைகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். காபூல் தில்லி, காபூல் அமிர்தசரஸ் இடையே விமான சரக்கு போக்குவரத்து தொடங்கப்படும் என்று இந்த சந்திப்பின் போது முடிவு செய்யப்பட்டது. வர்த்தக முதலீடு குறித்த இருதரப்பு கூட்டு பணிக்குழுவை மீண்டும் அமைக்கும் முடிவை இருநாட்டு அமைச்சர்களும் வரவேற்றனர்.
இந்தியாவும் இந்தோனேஷியாவும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தைய நாகரீக உறவுகளை பகிர்ந்து கொள்வதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார்.
மூன்றாவது இந்திய இந்தோனேஷிய பாதுகாப்பு அமைச்சர்களின் உரையாடலில் அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்று பேசினார். அப்போது இந்தியாவும் இந்தோனேஷியாவும் வரலாற்று, கலாச்சார மற்றும் நாகரிக இணைப்புகளை பகிர்ந்து கொள்ளும் கடல்சார் அண்டை நாடுகள் என்றார். பன்முகத்தன்மை, உள்ளடக்கிய தன்மை மற்றும் சட்டத்தின் ஆட்சி ஆகியவற்றின் மதிப்புகள் இரு நாடுகளுக்கும் பொதுவானவை என்ற ராஜ்நாத் சிங் மேலும் இந்த பகிரப்பட்ட மதிப்புகள் நமது சமகால உறவுகளுக்கு வழிகாட்டியுள்ளதாக தெரிவித்தார்.
ஐநா பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட பெண் வேட்பாளர்களுக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மற்றும் பொதுசபை தலைவர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர்.
பொதுச் செயலாளர் தேர்தல் அடுத்த ஆண்டு நடத்த திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் தேர்தலுக்கான செயல்முறை தொடங்கியது. பெண் வேட்பாளர்களை பரிந்துரைப்பதை உறுப்பு நாடுகள் பரிசீலிக்க ஊக்குவிப்பதாக ஐநா உறுப்பினர்களுக்கு பொதுச்சபை தலைவர் அனலீனா போர்பாக் மற்றும் கவுன்சில் தலைவர் மைக்கேல் இம்ரான்கானும் கடிதம் எழுதினார். இதுவரை பொதுச் செயலாளராக எந்த பெண்ணும் பதவி வகித்ததில்லை. புதிதாக தேர்ந்தெடுக்கப்படும் ஐநா பொதுச் செயலாளர் 2027ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதியன்று பதவியேற்பார்.
பிரேசிலின் முன்னாள் அதிபர் போல்சனேரோவுக்கு 27 ஆண்டுகள் 3 மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் அதிபர் ஜெயிர் போல்சனரே ராணுவ குடியரசை உருவாக்க முயன்றதாகவும் நாட்டின் ஜனநாயகத்தை ஒழிக்க முயன்றதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இதனையடுத்து அவருக்கு இந்த வழக்கிற்கான இறுதி தீர்ப்பை வழங்கிய உச்சநீதிமன்ற நீதிபதி இனி எந்தவித மேல்முறையீடும் செய்ய முடியாது என்றும் தெரிவித்தார். 2018ஆம் ஆண்டில் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போல்சனரே 2022 தேர்தலில் தோல்வியடைந்த பிறகும் பதவியில் வலுக்கட்டாயமாக தொடர முயன்றது நாட்டின் ஜனநாயகம் சீர்குலைக்கப்பட்டதாக நீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது. இறுதி தீர்ப்பின்படி இவர் மீது அரசு கவிழ்ப்பு முயற்சி மற்றும் ஜனநாயகத்தை வன்முறையாக அழிக்க முற்பட்டது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. மேலும் இவருக்கு உடந்தையாக இருந்த முன்னாள் அமைச்சர்கள் ஜெனரல் அகஸ்டோ ஹெலனோ மற்றும் ஜெனரல் பாவுலோ குற்றவாளிகளாக நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளனர்.
மியாமியில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள G20 உச்சி மாநாட்டிற்கு தென்னாப்பிரிக்கா அழைக்கப்படாது என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் சமூக ஊடகத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த ஆண்டு நடைபெற்ற G20 மாநாட்டில் அமெரிக்க பிரதிநிதியை தென்னாப்பிரிக்கா தவறாக நடத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் அந்த நாட்டிற்கான அனைத்து அமெரிக்க நிதி உதவிகளையும் உடனடியாக நிறுத்துவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மாநாட்டின் முடிவில் தென்னாப்பிரிக்கா G20 மாநாட்டை நடத்தும் பொறுப்புகளை அமெரிக்க தூதரகத்தின் மூத்த அதிகாரிக்கு ஒப்படைக்க மறுத்தது என்றும் அதுவே தன்னை இந்த முடிவிற்கு தூண்டியதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளை ஆப்பிரிக்கர்கள் மீது வன்முறை நடப்பதாக குற்றம் சாட்டி இந்த ஆண்டு ஜோஹன்னஸ்பர்கில் நடைபெற்ற உச்சிமாநாட்டில் ட்ரம்ப் பங்கேற்கவில்லை. அதே நேரத்தில் அதிபர் ட்ரம்பின் குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என தென்னாப்பிரிக்கா நிராகரித்துள்ளது.
தென்னாப்பிரிக்காவில் நடக்கும் மனித உரிமை மீறல்களே ஜோஹனஸ்பர்க் G20 உச்சி மாநாட்டில் அமெரிக்கா பங்கேற்காததற்கான முக்கிய காரணம் என்று அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார்.
தென்னாப்பிரிக்காவில் வெள்ளை சிறுபான்மை சமூகங்களை குறிவைத்து வன்முறை சம்பவங்கள் நடப்பதாகவும் பண்ணை நிலவரங்கள் சட்டவிரோதமாக பறிமுதல் செய்யப்படுகின்றன என்றும் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கு அந்நாட்டு அரசு உணர்ச்சியற்ற அணுகுமுறையுடன் நடந்து கொள்கிறது என்றும் விமர்சித்தார். மேலும் மாநாடு முடிவின் போது அமெரிக்க தூதரகத்தின் மூத்த அதிகாரிக்கு G20 தலைமை பொறுப்பை ஒப்படைக்க தென்னாப்பிரிக்கா மறுத்ததாகவும் ட்ரம்ப் கூறினார். இதையடுத்து தென்னாப்பிரிக்காவிற்கு வழங்கப்பட்ட அனைத்து அமெரிக்க நிதியுதவிகளையும் உடனடியாக நிறுத்துவதாக அவர் அறிவித்துள்ளார். மேலும் 2026ஆம் ஆண்டு அமெரிக்காவின் மியாமியில் நடைபெறவுள்ள G20 உச்சி மாநாட்டிற்கு தென்னாப்பிரிக்காவிற்கு அழைப்பு விடுக்கப்படாது என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
வெள்ளை மாளிகை அருகே 2 காவலர்கள் சுடப்பட்ட விவகாரத்தில் வாஷிங்டனுக்கு கூடுதலாக 500 தேசிய காவல் படையினரை அனுப்ப ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார்.
வெள்ளை மாளிகை அருகே மர்ம நபர் ஒருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் தேசிய காவல்படை வீரர்கள் 2 பேர் படுகாயமடைந்தனர். இதனிடையே தாக்குதல் நடத்திய நபரின் அடையாளம் இன்னும் வெளியிடப்படவில்லை. இது தொடர்பாக பேசிய அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்செத், வாஷிங்டனுக்கு கூடுதலாக 500 தேசிய காவலர் துருப்புகளை அனுப்ப ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளதாக அறிவித்தார். இந்த தாக்குதல் காவல் உறுப்பினர்களை குறிவைப்பதாக தெரிகிறது என்றும் அவர் கூறினார்.
வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற நன்றி தெரிவிக்கும் விழாவில் கலந்து கொண்ட அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அங்கு நடைபெற்ற மன்னிப்பு வழங்கும் வருடாந்திர வெள்ளை மாளிகை பாரம்பரியத்தில் வான்கோழிகளை மன்னிக்கும் காட்சிகள் இணையத்தில் பரவி வருகிறது.
அமெரிக்காவின் மிகவும் விரும்பப்படும் விடுமுறை நாட்களில் ஒன்றான நன்றி செலுத்தும் நாள் பண்டிகை காலத்தின் அதிகாரப்பூர்வ தொடக்கத்தை குறிக்கிறது. நன்றி உணர்வு சமூகம் மற்றும் பாரம்பரியத்தில் வேரூன்றிய இந்த விழா அமெரிக்க மக்களின் வாழ்வியலில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. வருடாந்திர விடுமுறையான நன்றி செலுத்தும் நாள் குடும்பத்தினரையும் நண்பர்களையும் ஒன்றிணைக்கிறது. அப்போது வான்கோழி இரவு உணவாக பரிமாறப்படுவது மரபாகும். இதனுடன் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் 1947ஆம் ஆண்டு முதல் அதிபர் ஹாரி ட்ரூமனின் பதவிக்காலம் முதல் ஒரு நீண்டகால பாரம்பரியமாக வான்கோழிகளுக்கு மன்னிப்பு வழங்கும் நிகழ்வு நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
லத்தீன் அமெரிக்க பகுதியில் நடைபெறும் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக அமெரிக்க உயர்மட்ட ராணுவ அதிகாரிகள் பல கரீபிய நாடுகள் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் பீட் ஹெக்சேத், டொமினிக்கன் குடியரசின் அதிபர் லூயிஸ் அபினாடர் மற்றும் அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கார்லோஸ் அன்டோனியோ பெர்னாண்டஸ் ஒன்ஃப்ரே ஆகியோரை சந்தித்து இருதரப்பு பாதுகாப்பு உறவுகளை வலுப்படுத்தும் வழிகள் குறித்து ஆலோசித்தார். அதே நேரத்தில் அமெரிக்க ஐக்கிய படைகளின் தலைவரான ஜெனரல் டான் கெயின் ட்ரினிடாட் மற்றும் டொபாகோ நாட்டின் பிரதமர் கம்லா பெர்சாதை சந்தித்து கரீபியன் பிரதேசத்தை பாதிக்கும் சட்டவிரோத போதைப்பொருள் உள்ளிட்ட முக்கிய சவால்கள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். இந்நிலையில் அமெரிக்கா போதைப்பொருள் கடத்தலில் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் படகுகள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதுவரை கரீபியன் மற்றும் கிழக்கு பசிபிக் கடலில் 21 தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இதில் குறைந்தது 83 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் அந்த பகுதியில் அமெரிக்க ராணுவம் மிகப்பெரிய அளவில் குவிக்கப்பட்டுள்ளது.
மேற்காப்பிரிக்காவில் அமைந்துள்ள கினியா பிசாவ் நாட்டில் ராணுவம் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது.
அதிபர் மாளிகைக்குள் ஆயுதங்களுடன் புகுந்த ராணுவத்தினர் அதிபர் உமரோ சிசோகோவை கைது செய்தனர். தேர்தல் ஆணையமும் உள்துறை அமைச்சகமும் ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதேவேளை நாட்டை தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் முழு ஊரடங்கு அமல்படுத்தப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிபர் தேர்தலின் முடிவுகளை அறிய நாடு காத்திருந்த நிலையில் தேர்தல் செயல்முறையை நிறுத்தியதாகவும் சில அரசியல்வாதிகள் பிரபல போதைப்பொருள் கடத்தல் தலைவரின் ஆதரவுடன் நாட்டை நிலையற்றதாக மாற்ற சதி செய்ததால் தாங்கள் நடவடிக்கை எடுத்ததாகவும் ராணுவத்தினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் டொமிங்கோஸ் பெரேராவும் உள்துறை அமைச்சர் போர்ஜ் கேண்டேவையும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கினியா பிசாவ் 1974 போர்ச்சுகலில் இருந்து விடுதலை பெற்றதிலிருந்து தொடர்ச்சியாக ராணுவ புரட்சிகள் நடைபெறும் நாடாக விளங்குகிறது. அதே நேரத்தில் போதைப் பொருள் கடத்தலின் முக்கிய மையமாகவும் இந்த நாடு அறியப்படுகிறது.
2025-26 ஆண்டில் இந்தியாவின் பொருளாதாரம் 6.6% உயரும் என்று சர்வதேச நாணய நிதியம் கணித்துள்ளது.
அமெரிக்கா விதித்த 50% வரிகளின் பாதகமான தாக்கத்திலிருந்து நாட்டை காப்பாற்ற சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் உதவும் என்றும் அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. 2025-26 நிதியாண்டின் முதல் காலாண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 7.8% அதிகரித்துள்ளது என்று இந்தியாவிற்கான வருடாந்திர மதிப்பீட்டின் இறுதி அறிக்கையில் சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் சாத்தியக்கூறுகள் நிறைந்த வளர்ச்சியை செயல்படுத்தும் விரிவான கட்டமைப்பு சீர்திருத்தங்களை முன்னெடுப்பதன் மூலம் இந்தியாவின் பொருளாதாரம் மேம்படும் என்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தேர்தல் மோசடியில் ஈடுபட்டதாக தொடரப்பட்ட வழக்கை ஜார்ஜியா நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது.
2020ஆம் ஆண்டு தேர்தல் முடிவுகளை மாற்ற ட்ரம்ப் சதி செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் 2023ஆம் ஆண்டு ஜார்ஜியாவில் உள்ள நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதுகுறித்து விசாரணை மேற்கொண்ட வழக்கறிஞர் பீட்டர் ஸ்கண்ட்லகிஸ் வழக்கை தொடர முடியாது என்று கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை நீதிபதி ஸ்காட் மெக்ஃபி நேற்று தள்ளுபடி செய்தார். ட்ரம்ப் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டிருந்தால் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என சட்ட நிபுணர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு மீண்டும் பதவியேற்ற பிறகு அவருக்கு எதிராக தள்ளுபடி செய்யப்படும் மூன்றாவது வழக்கு இது என்பது குறிப்பிடத்தக்கது.
நைஜீரியாவில் கடத்தப்பட்ட பள்ளி குழந்தைகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என போப் லியோ வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.
ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவின் நைஜர் மாகாணத்தில் கத்தோலிக்க கிறிஸ்தவ பள்ளி செயல்பட்டு வந்தது. இங்கு 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளிக்குள் துப்பாக்கியுடன் நுழைந்த ஆயுத கும்பல் துப்பாக்கி முனையில் 100க்கும் மேற்பட்டோரை கடத்திச் சென்றதாக தகவல் வெளியானது. தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் 303 குழந்தைகள் மற்றும் 12 ஆசிரியர்கள் கடத்தப்பட்டது தெரியவந்துள்ளது. இந்நிலையில் நைஜீரியாவில் கடத்தப்பட்ட பள்ளி குழந்தைகளை விடுவிக்க போப் லியோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். வாட்டிகன் நகரத்தில் நடைபெற்ற பிரார்த்தனை கூட்டத்தில் பங்கேற்ற போது பேசிய அவர், கடத்தப்பட்ட குழந்தைகள் மற்றும் அவர்களின் குடும்பங்களுக்கு ஏற்பட்டுள்ள துயரம் குறித்து தான் மிகுந்த வேதனை அடைவதாக தெரிவித்தார். பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுவதாகவும், மேலும் அவர்களை உடனடியாக மீட்பதற்கு அதிகாரிகள் தேவையான நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்வதாகவும் தெரிவித்தார்.
எத்தியோப்பியாவில் பரவும் மார்பர்க் வைரஸ் நோய் பாதிப்பால் ஏற்பட்ட உயிரிழப்பு விகிதம் 50% உள்ளது என்று அந்நாட்டின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
மார்பர்க் வைரஸ் இரத்த கசிவு மற்றும் காய்ச்சலை ஏற்படுத்தும் என்றும், அதிக காய்ச்சல் மற்றும் கடுமையான தலைவலி ஆகியவை அதன் அறிகுறி என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பாதிப்பு 88% உயிரிழப்பை ஏற்படுத்தும் என்று உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. வைரஸின் எல்லை தாண்டிய பரவலை தடுக்க ஒருங்கிணைந்த முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாக ஆப்பிரிக்க நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையங்கள் தெரிவித்துள்ளன.
ஆப்கானிஸ்தானின் கோஸ்ட் மாகாணத்தில் பாகிஸ்தான் நடத்திய விமானப்படை தாக்குதலில் 9 குழந்தைகள் உட்பட 10 பேர் கொல்லப்பட்டனர்.
இது தொடர்பாக ஆப்கானிஸ்தான் அரசு வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் நள்ளிரவுக்கு பிறகு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் உள்ளூர்வாசி ஒருவரின் வீட்டை குறிவைத்து தாக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் எல்லையில் அதிகரித்து வரும் விரோத போக்கு குறித்த கவலைகளை மீண்டும் எழுப்புவதாக கூறப்பட்டுள்ளது.
இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள ஆப்கானிஸ்தான் செய்தி தொடர்பாளர் ஜபிஹுல்லா முஜாஹித், இந்த தாக்குதல் போர் பதற்றம் நிறைந்த எல்லைப் பகுதியில் மீண்டும் வன்முறையை அதிகரித்துள்ளது என்றும் மற்றொரு வன்முறைக்கான அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறியுள்ளார்.
பாகிஸ்தான் பெஷாவரில் உள்ள துணை ராணுவ தலைமையகம் மீது பயங்கரவாதிகள் தற்கொலை தாக்குதல் நடத்தினார்கள்.
பாகிஸ்தானில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் துணை ராணுவ படைப்பிரிவுகளில் ஒன்றான பெடரல் கான்ஸ்டபுலரியின் தலைமையகம் பெஷாவரில் அமைந்துள்ளது. அங்கு தற்கொலை படை தாக்குதல் நடந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. குடியிருப்பு பகுதிகள் நிறைந்துள்ள இடத்தில் பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தி வருவதால் அங்கு பதற்றம் அதிகரித்துள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ள பாதுகாப்பு படையினர் அப்பகுதியை அவர்களின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுத்து வருகிறார்கள். முன்னதாக செப்டம்பர் மாதம் பலுச்சிஸ்தானில் உள்ள துணை ராணுவத்தின் தலைமையகத்தை குறிவைத்து பயங்கரவாதிகள் நடத்திய வெடிகுண்டு தாக்குதலில் 10 பேர் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது.
இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவில் பெய்த கனமழையால் அங்குள்ள ஏராளமான மாகாணங்கள் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதில் வடக்கு சுமாத்ரா மாகாணத்தில் மட்டும் நூற்றுக்கணக்கான மக்கள் பலியாகியுள்ளனர். இதன் மூலம் இந்த பேரிடரில் பலியானவர்களின் எண்ணிக்கை 248ஆக அதிகரித்துள்ளதாக இந்தோனேஷிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் 100க்கும் அதிகமான மக்கள் மாயமாகியுள்ளதாகவும் அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த பேரிடரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மாகாணங்களில் சாலைகள், பாலங்கள் உள்ளிட்ட அனைத்து பாதைகளும் முடங்கியுள்ளதால் மீட்புப் பணிகளை மேற்கொள்வது மிகுந்த சவாலாக மாறியுள்ளதாக கூறப்படுகிறது.
ஹாங்காங் குடியிருப்பு வளாகத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். ஹாங்காங்கின் தைபோ மாவட்டத்தில் உள்ள ஒரு குடியிருப்பு வளாகத்தில் கடந்த புதன்கிழமை தீ விபத்து ஏற்பட்டது. மூங்கில் கட்டுமானம் மற்றும் வீட்டு வளாகத்தின் வெளிப்புறத்தைச் சுற்றி அமைக்கப்பட்டிருந்த கட்டுமான வலைகள் மீது தீ வேகமாக பரவியதால் அப்பகுதி முழுவதும் கடுமையான சேதம் ஏற்பட்டது. இந்நிலையில் இதுகுறித்து பேசிய ஹாங்காங்கின் தலைமை நிர்வாகி ஜான் லீ, இந்த விபத்தில் 200 பேர் மாயமானதாகவும் படுகாயத்தோடு மீட்கப்பட்டுள்ள 76 பேரில் 43 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவித்தார். உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் அவர் கூறினார். இதனிடையே தீ விபத்து தொடர்பாக மேலும் 8 பேரை போலீசார் கைது செய்தனர். தீ விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
டாக்காவில் நடந்த உலகக்கோப்பை மகளிர் கபடி போட்டியில் சீன தைபே அணியை வீழ்த்தி இந்தியா சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது.
உலகக்கோப்பை மகளிர் கபடி போட்டி வங்கதேச தலைநகர் டாக்காவில் நடைபெற்றது. 11 அணிகள் இந்த தொடரில் பங்கேற்றன. லீக் போட்டிகளில் தாய்லாந்து, வங்கதேசம், ஜெர்மனி மற்றும் உகாண்டா அணிகளை வீழ்த்தியதுடன் அரையிறுதியில் ஈரான் அணியையும் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. 24ஆம் தேதி நடந்த இறுதிப் போட்டியில் இந்தியா சீன தைபே அணிகள் மோதின. இதில் 35-28 என்ற புள்ளி கணக்கில் சீன தைபே அணியை வீழ்த்தி இந்தியா சாம்பியன் பட்டம் வென்றது. இதன் மூலம் கபடி போட்டிகளில் இந்திய அணியின் ஆதிக்கம் தொடர்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் கபடி உலகக்கோப்பையை வென்று நாட்டிற்கு பெருமை சேர்த்த மகளிர் அணியினருக்கு வாழ்த்துக்கள் என்றும் சிறந்த மன உறுதி, திறமை மற்றும் அர்ப்பணிப்பை வீராங்கனைகள் வெளிப்படுத்தியுள்ளதாகவும் கூறியுள்ளார். அவர்களின் வெற்றி இளைஞர்களை கபடியில் ஈடுபடவும் பெரிய கனவுகளை காணவும் உயர்ந்த இலக்கை அடையவும் ஊக்குவிக்கும் என பிரதமர் தெரிவித்துள்ளார்.
எத்தியோப்பியாவின் ஹேலிகுப்பி எரிமலை 10,000 ஆண்டுகளுக்கு பிறகு வரலாற்றில் முதன்முறையாக வெடித்தது. இதனால் இந்தியாவின் வட மாநிலங்களில் பாதிப்பு ஏற்பட்டது. இது குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவின் அபார் மாகாணத்தில் உள்ள எய்லி குபி என்ற எரிமலை கடந்த 10,000 ஆண்டுகளுக்கு பின் கடந்த திங்கட்கிழமை திடீரென வெடித்துச் சிதறத் தொடங்கியது. எரிமலையிலிருந்து வெளியேறிய சாம்பல் வானில் பல மீட்டர் உயரத்திற்கு பரவியது. அத்துடன் லாவா பிழம்பும் வெளியேறத் தொடங்கியது. இதனால் அக்கம் பக்கத்தில் வசிக்கும் மக்கள் அந்த பகுதியை விட்டு வெளியேறினர். இந்த எரிமலை வெடித்ததன் விளைவாக வளிமண்டலத்தில் சாம்பல் மற்றும் சல்பர் டை ஆக்சைடு கலந்த புகை மூட்டம் பரவத் தொடங்கியது. இதனால் ஏற்பட்ட பெரிய சாம்பல் புகை செங்கடலின் குறுக்கே ஓமன் மற்றும் ஏமனை கடந்து கிழக்கு நோக்கி நகரத் தொடங்கியது. இதன் காரணமாக ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, தலைநகர் தில்லி மற்றும் பஞ்சாப் ஆகியவற்றை இந்த சாம்பல் மேகம் கடந்து சென்றது. இந்த சாம்பல் மேகம் 25,000 முதல் 45,000 அடி உயரத்தில் பரவியிருக்கிறது. ஏற்கனவே மோசமான காற்றின் தரத்துடன் போராடி வரும் தில்லியில் காற்று மாசுபாட்டின் அளவு கணிசமாக பாதிக்கப்படாது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. இந்நிலையில் சாம்பல் புகை காரணமாக ஏற்படக்கூடிய இடையூறுகளை சமாளிக்க விமான போக்குவரத்து இயக்குநரகம் விமான நிறுவனங்கள் மற்றும் விமான நிலையங்களுக்கான ஆலோசனையை வெளியிட்டது. சாம்பல் புகை காரணமாக சில விமானங்களை ரத்து செய்ததாக இண்டிகோ மற்றும் ஏர் இந்தியா நிறுவனங்கள் அறிவித்தன.
செயலற்ற தன்மைக்கு சென்றுவிட்டதாக தோன்றும் எரிமலைகள் கூட புவியியல் தூண்டுதல்களின் சரியான கலவைக்காக காத்திருந்து மீண்டும் செயல்படலாம் என்பதையே இந்த எத்தியோப்பியாவின் ஹெய்லி குப்பி எரிமலை வெடிப்பு காட்டுகிறது என்பதே விஞ்ஞானிகள் பலரின் கருத்தாக உள்ளது. இந்த எரிமலை வெடிப்பால் உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.